Dear young friends, இந்த வீடியோ உங்களுக்காக. இது இந்த அனிமலுடைய பேரை சொல்லணும். அந்த அனிமல்ஸ் வந்து வெஜிடேரியனாக நான் வெஜிடேரியனாக கண்டுபிடிங்க. அது வந்து அம்மாவை எப்படி கூப்பிடும் அல்லது மகளை எப்படி கூப்பிடும், இந்த காக்காய்கள் எப்படி தண்ணி குடிக்கும், இந்த காக்கான்னு சொல்லலாமா காகம் சொல்லணுமா, புறா வந்து இது கோயில் புறா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுடைய பேரை நீங்கள் நீங்களே சொல்லணும், கூகுளை போய் தேடாதீங்க. அப்புறம் உங்களுக்கு தெரியலன்னா உங்கள் பேரண்ட்ஸை கேளுங்க. அப்புறம் வந்து இது எப்படி கத்தும், இது என்ன சாப்பிடும், அதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. சூரியன் வந்து எந்த திசையில் மறையும், அந்த மறையும் நேரத்தில் பறவைகள்லாம் ஏன் கூச்சல் போடுது, அதை.